வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி கார்டனோட ஃபஸ்ட்டு வீடியோவே பார்த்திங்கன்னா ஒரு அழகான பன்னீர் ரோஸ் காற்றுல ஆடிட்டு இருந்ததுங்க. அதான் ஓடி போய் அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் அதை பொறிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து குளிர்காலம் ஆரம்பித்த பின்னாடி பன்னீர் ரோஸ் வரல. இன்றைக்கி தான் நல்லா ஒரு பூ வந்திருக்குங்க. பாருங்கள் என்ன ஒரு கலராக இருக்குது. நம்ம பந்தல் காய்கறியில் இங்கே இருக்கிறதுல பொறுத்த வரைக்கும் நாலு பேர் வந்து இந்த இடத்த அடைச்சிட்ருக்காங்க. ஒருத்தர் பீக்கங்காய், இன்னொருத்தர் தம்பட்டை அவரை, சிறகு அவரை, அப்புறம் வெள்ளை பூசணி, சங்குப்பூ. அஞ்சு பேருங்க, நாலு பேர் கூட இல்லை. பாருங்கள் இப்போ தான் ஒவ்வொருத்தராக காய் வச்சிட்ருக்காங்க. காலிஃப்ளவர் வந்து ஒரு ஏழு எட்டு நாற்று நான் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கி கொண்டு வந்து போட்டிருந்தேன். ஏழுமே வந்து நல்லா வந்துச்சுங்க. இப்போ கடைசியாக ஒரு காலிஃப்ளவர் இருக்குது. இந்த ரோஸு ஒன்று ஒன்று தான் விடுங்க. ஆனால் ஒரு ஒரு நல்ல கலர் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த கலர் என்ன அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாத மாதிரி ஒரு டபுள் கலரில் இருக்கும். ஒரு புல் மேலே வச்சுன்னே அவ்வளோ பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. கார்டனில் தண்ணி விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தப்ப நம்ம கொய்யாப்பழம் மேலே இது வந்துங்க குண்டு பீட்ரூட் கொய்யா, நல்லா உள்ள சதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முதல் முதல் நம்மளுக்கு ரெண்டு பழம் வந்திருக்கு. நான் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். நம்ம பார்படாஸ் செரி வந்து பழமும் விடாமையும் நிற்கிறது இல்லைங்க. ஒன்று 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 கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து நல்லா ரெட்டாக இருந்ததுங்க.
நான் நான் ஃபஸ்ட்.
நம்ம எல்லோ செரி டொமேட்டோ வந்து வச்சுருந்தேன். காய் வந்து அப்பப்போ தான் வருங்க. செரி டொமேட்டோ கொத்து கொத்தாக வரும்னாங்க. ஆனால் எனக்கு ஒன்று ரெண்டு தான் வந்துச்சு. பாருங்கள், ரெண்டு எல்லோ செரி டொமேட்டோவும் ஒரு செர்ரியுங்க. செர்ரிலேயே ரெண்டு வெரைட்டிங்க, ஒன்று தக்காளி, ஒன்று ரியல் செரி. அப்புறம் வந்து இன்றைக்கி கீரை வெரைட்டிகள் தான் நிறைய இருக்குங்க தோட்டத்தில். பாலக்கீரை வந்து எப்போவுமே சீக்கிரம் சீக்கிரம் நல்லா வளர்ந்துரும். இலைகள் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் இலைகள் போட்டாலே வந்து நம்மளுக்கு வந்து போதும். நம்ம நிறைய வெரைட்டிஸ் இதில் பண்ணலாம். நல்லா கழுவிட்டு அரைச்சி நீங்கள் சப்பாத்தி மாவில் ஊற்றி பாலக் சப்பாத்தி பண்ணலாங்க. பாலக் பன்னீர் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க பன்னீர் கூட போட்டு பண்ணிங்கன்னா. அப்புறம் நார்மலாக நம்ம எல்லா கீரைகளையும் கடையிற மாதிரி கடைஞ்சிக்கலாம். தண்டங்கீரை வந்து கொஞ்சம் வந்திருந்ததுங்க. நிறைய தண்டங்கீரை இருந்தது, கொஞ்சம் முத்த விட்டுட்டேன். இது மட்டும் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, அதாவது இலசா இருக்கையிலேயே எடுத்தாச்சுங்க. கொய்யா பழத்தை நேற்று காமிச்சேன் இல்லைங்களா, இன்றைக்கி பாருங்க அப்படியே செவ செவ செவன்னு ஆயிடுச்சுங்க. அப்படியே தொட்ட உடனே வந்துங்க அவ்வளோ ஒரு மணங்க. அந்த ஏரியாக்குள்ளே போனாலே வந்து ஒரு நல்ல கொய்யாப்பழ மணங்கிறத விட வேறு மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல்லுங்க இது. இது குட்டி பீட்ரூட் கொய்யா. இந்த இடத்துல ஒன்றும் மணம் இல்லை. நம்ம பெரிய கொய்யாப்பழம் மட்டுங்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. ரெண்டையும் பொறிச்சிக்கிட்டேன். அப்புறம் நம்ம செவந்தி செடிகள் பக்கம் நிறைய தொட்டியில் வேறு வேறு ஆளுங்க ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. சுக்குட்டி கீரை, அப்புறம் இந்த காஸ்மாஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழி கொண்டையோட செடிகள்னு சொல்லிட்டு இந்த பேக்கில் எல்லாருமே அவங்களோட இடத்த பிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம செவ்வந்தி செடிகள் பார்த்திங்கன்னா இப்போது வேர் பகுதியிலிருந்து நிறைய மொட்டு வச்சு வருதுங்க. நான் கூட இனி செடி இந்த சீசன் பூத்தது அவ்வளோதான் போல் அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சு நல்லா பூ டார்க்காக வருதுங்க. நல்லா பிங்க் கலரில் ஒரு பூ காம்பு வந்து இல்லவே இல்லைங்க. நல்லா வேருக்குள்ளே போய் பூத்து கிடந்தது. நீள நீளமாக இதழ் இருந்ததுங்க. பாவம் பொறிக்கும் போதே ரெண்டு மூணு இதழெல்லாம் தனியாக பிச்சு எடுத்துட்டேன். அந்த மாதிரி வேரோட வேராக ஒட்டி இருந்ததுங்க. இந்த மாதுளம்பழ செடியில் பாருங்கள், காய்கள் நிறைய, அதாவது பூக்கள் நிறைய வச்சுருக்குதுங்க. இது இவ்வளவும் காயாக மாறினா நம்மளுக்கு மாதுளம்பழத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. தோட்டத்திலிருந்தே நல்லா பொறிச்சிக்கலாம். நிறைய க பூ வந்து விரியிற ஸ்டேஜ்லேயும் சின்ன சின்னதாகவும் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளுக்கு டெய்லியும் வந்து தக்காளியை தேடாமல் இருக்க முடியாதுங்க. ஏன்னா வந்து ஒன்றா தக்காளி நம்மளுக்கு கடையில் வாங்கணும், இல்லை நம்மளுக்கு வேணுங்க. தக்காளி சமையலுக்கு அவ்வளோ முக்கியம். நம்மளுக்கு ரசம் பண்ணுறதுனாலும் குழம்பு எது பண்ணுறதுனாலும் தக்காளி கண்டிப்பாக வேணும். பாருங்க, இது ஒன்று வித்தியாசமாக வந்திருக்கு. நல்ல ஒரு ஆப்பிள் தக்காளி வெரைட்டி. இருக்கிற தக்காளி செடிகள் நம்மளை கைவிடுறது இல்லைங்க. நம்மளுக்கு பத்து பன்னெண்டு பழம் தினம் தினம் கொடுத்துரும். ஊதா கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு மூணு நாள் இருந்தது. கம்மியாக இருக்கும்போது நான் பொரித்து வச்சுக்குவேன். டக்குன்னு சட்னி ஏதாவது கடையலாம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளேயும் தக்காளி செடிகள் இருக்குங்க. நம்ம கத்திரிக்காய் செடிகளுக்குள்ளே அதுலேயும் வந்து தக்காளி பழங்கள் நல்லா நல்லா செவப்பு செவப்பாக பழமாக இருக்குங்க. அதையும் பொறிச்சிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தக்காளி இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கிறது எல்லாம் பறித்தா நம்மளோட சமையலுக்கு சரியாயிருங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நண்பர்கள் பொறிச்சேன்னு சொல்லாதீங்க, பறிச்சேன்னு சொல்லுங்க. நாங்கள் மறுபடியும் அதே மாதிரி வந்துருச்சுங்க. நான் பறிச்சேன்னு சொல்ல ட்ரை பண்ணிக்கிறேங்க. இன்றைய அறுவடை பார்த்திங்கன்னா குண்டு பீட்ரூட் கொய்யா, அப்புறம் சின்ன பீட்ரூட் கொய்யா, கொஞ்சம் செவ்வந்தி, அப்புறம் மூணு நீல ஊதா கத்திரிங்க. அப்புறம் எப்பவும் போல் நம்ம சமையலுக்கு தேவையான நல்லா பழுத்த தக்காளிகள் பொறிச்சிட்டு
பறிச்சாச்சுங்க. இன்றைக்கோட அறுவடைகள் எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஒரு தட்டம் நிறைய நம்மளுக்கு நம்ம தோட்டத்தில் கிடச்ச அழகான அறுவடைங்க. இந்த சதக்கொய்யாவை வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா உள்ளே வந்தோடனே என்னை welcome பண்ணுற மாதிரி ரெண்டு பிங்க் கலர் அல்லிப்பூக்கள் அழகாக பூத்திருந்ததுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு நாட்டு ரோஸ் பூத்திருந்தது. நம்ம தோட்டத்தில் டபுள் கலரில் வந்து ஒரு நூல்கோல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்க. லேசாக ஊதா அப்புறம் பச்சை கலந்த மாதிரி ஒரே ஒரு நூல்கோல் வந்து வந்திருக்கு. ரெண்டு கலரில் நான் நூல்கோல் வாங்கியிருந்தேங்க. லைபீரியன் தக்காளி வந்து பழத்தில் மட்டும் இல்லாமல் காயிலேயே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொரிச்ச பறித்த இந்த கொய்யா பழத்தை வந்து கட் பண்ணப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. பீட்ரூட் மாதிரியே கலராகவும் ரொம்ப சதை அதிகமாகவும் விதையே இல்லாமல் இருந்ததுங்க. இருந்த ஒன்று ரெண்டு விதையும் ஈஸியாக கடிக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நம்ம ரெகுலர் கொய்யாப்பழம் மாதிரி இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும்.
நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு பழம் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்குங்க. இன்னும் நிறைய பழம் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பழத்தையும் ஒரு சின்ன பீஸ் கூட வேஸ்ட் பண்ணாமல் அழகாக கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டாச்சுங்க. இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா விதை கம்மியாக இருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.